மதுரை மண்டல ரயில்வே மேலாளர் அலுவலகம் அருகில் ரயில்வே தொழிலாளர் சங்கம் சார்பில் மதுரை பொதுக்கிளை மற்றும் மதுரை ஓபன் லைன் கிளைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
டிஆர்யூ ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
இதில் போனஸ் உச்சவரம்பு ஏழாயிரம் ரூபாயை ரத்து செய்து ஊதிய அடிப்படையில் போனஸ் வழங்க வேண்டும் எனவும் உயர்ந்த வருவாய்க்கேற்ப போனஸ் நாட்களை உயர்த்தக் கோரியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
சிஐடியு ஜிந்தாபாத். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மத்திய அரசே, மோடி அரசே, ரயில்வே தொழிலாளர் வஞ்சிக்காதே.
கடந்த ஆண்டு மட்டும் ரயில்வே மூலமாக ஒட்டுமொத்தமாக இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்தும் மத்திய அரசு வழங்க மறுப்பது ஏன் என தொழிலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? உண்மையான அடிப்படை சம்பளத்தில் கணக்கிட்டு போனஸ் வழங்கிடு.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை பொதுக்கிளை சுரேஷ் தலைமை வகித்தார். இதில் ரயில்வே தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
லாபம் ரெண்டரை லட்சம் கோடி, அதே போனஸா?
Times of Republic செய்திகளுக்காக மதுரை மண்டல செய்தியாளர் ஜாகிர் ஹுசேன்.
எழுபத்தெட்டு நாள் சொல்றியே, வழங்கிடும் போனஸ் பதினெட்டாயிரம் கூட இல்லையே, ஏன் இந்த நிலை? ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், டிஆர்யூ ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். மத்திய அரசே, மோடி அரசே, வழங்கிடு, வழங்கிடு உண்மையான அடிப்படை சம்பளம்.